Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கருவேப்பிலை சாதம் தாங்க செய்ய போகிறோம். டேஸ்டியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ் கூட கட்டி விடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீர் சில்லி தான் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நான் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே உரமாக இருக்கட்டும். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கடுகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பத்து பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக முந்திரி, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுட சுட ரைஸ் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான டேஸ்டியான கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கூட இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.